Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்காய் நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு வந்து முதல்ல கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 100 கிராம் கருவாடை ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதில் இருக்கிற மண் அழுக்கு எல்லாமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு ஊற வைக்கும் போது அதில் உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீனாக வந்துடும். கருப்பு கருப்பாக இருக்கும் உள்ளே, அதெல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் முழுசாக 2 பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு லைட்டாக வதங்கி வரட்டும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது கருவாடு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே 2 மீடியம் சைஸ் முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட முருங்கைக்காய் சேர்த்து வதக்கும் போது முருங்கைக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தோட இந்த முருங்கைக்காவும் சேர்த்து அப்படியே வெந்துடும். இது வேகிறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இது லைட்டாக வெங்காயம் வதங்கி முருங்கைக்காய் வந்து லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் 5 தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் இந்த முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சுருங்கிருச்சு. தண்ணியெல்லாம் வற்றி தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. முருங்கைக்காவும் நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி தக்காளியோட தண்ணியிலேயே முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 3 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மிளகாத்தூளை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது லைட்டாக கொதித்து வரட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த லைட்டாக இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவாடு சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் இந்த கருவாடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சிம்மில் வச்சு கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். கருவாடு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது அப்படியே கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம முருங்கைக்காய் நெத்திலி கருவாடு தொக்கு. செம்மையாக இருக்குது. பார்க்கும்போதே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் நெத்திலி கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.